வணக்கம், நான் தேவா. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. ஆனால் அதுக்கு தேவையான விஷயங்களோ சூழ்நிலைகளோ நடக்கலை. நாம் நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்கள் கேட்குறோம். அதில் சிறிதளவு நடந்தால் கூட ஒரு நிம்மதி இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. சில நேரங்களில் எதுவுமே நடக்க மாட்டேங்குதேங்கிற கவலையும் இருக்குது. இந்த கவலையை போக்கி ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் காண நாம் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாலே போதும். அது என்ன பண்ணலாம், அதை ஏன் பண்ணணும், அதனால் என்ன மாதிரி விளைவுகள் நடக்கும், இதெல்லாம் நாம் முழுமையாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நம்மளுடைய வாழ்க்கையே நாம் எப்படி சிந்திக்கிறோங்கிறத பொறுத்தது தான். நாம் வெறுமனே நல்லபடியாக சிந்திச்சா மட்டும் நல்லது நடந்துருமாங்கிற கேள்வி நம்ம மனசுக்குள்ளே எப்போவுமே இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம ஆழமாக பார்க்கணும். ஒவ்வொரு நாளையும் நாம் எப்படி நகர்த்துறோம், என்ன சிந்தனைகளோடு நம்ம வாழ்க்கை நகருதுன்றதை கவனித்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக சிந்தனைகள் நம்ம வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்குங்கிறத நம்மளால் நிச்சயம் உணர முடியும். ஒரு சின்ன உண்மையை பார்க்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கிறோம், அந்த ரொட்டீன் வேலை, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றதுலேருந்து ஒருத்தரை மீட் பண்ணுறதுலேருந்து வேலை சார்ந்ததோ இல்லை உறவுகள் சார்ந்ததோ என்ன நடக்குதோ அது எல்லாமே வழக்கம் போல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதே விஷயங்கள் தான். தற்போதைய சூழல்களில் என்ன தேவை, அதுக்கு என்ன பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணும், இதே சிந்தனைகள். இதை தாண்டி நம்மளால் சிந்திக்க முடியும்னா அது பெரும்பாலும் ஒரு ஏக்க பெருமூச்சாவே மட்டும்தான் இருக்குது. இயற்கை நம்மக்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நீ எதில் கவனம் செலுத்துறியோ அது உன் வாழ்க்கையாக மாறும். அப்போ நாம் எதில் கவனம் செலுத்துகிறோமோ அதை சார்ந்த எண்ணங்கள் தான் நமக்கு வரும். அந்த எண்ணங்கள் உணர்வுகளாக மாறும். அந்த உணர்வுகள் நம்மளுடைய செயல்களாக மாறும். செயல்கள் விளைவுகளாகும். விளைவுகள் எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையாகும். அப்போ எங்கேருந்து எல்லாம் தொடங்குது அப்படின்னா நம்மளுடைய கவனத்திலிருந்து. இன்னைக்கு நடந்த விஷயங்களுக்கான தற்காலிக அந்த தற்போதைய சூழல்களில் கவனம் செலுத்தி அடுத்த நாள் என்ன நடக்குங்கிறத தீர்மானிக்கிறோம். உண்மையை சொல்லணும்னா பெரும்பாலும் இன்னைக்கு என்ன நடந்ததோ அதுதான் நாளைக்கும் நடக்கும். 90-95% நாம் யோசிக்காமையே முழுசாக நம்புகிற அளவுக்கு அது நம்ம மனசில் உறைஞ்சி போயிருக்கு. அது அதே மாதிரி தான் மறுநாளும் நடக்கும். ஆனால் மேஜிக் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அப்போ அந்த மேஜிக்கை எதிர்பார்க்கணும்ல. நாம் நம்மளறியாமல் நேற்று என்ன நடந்ததோ அதை இன்னைக்கு கொண்டு வந்தோம். இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே அச்சு பிசகாமல் நாளைக்கு கொண்டு போகிறோம். இதை செய்கிறது எது? நம்மளுடைய பார்வை, அதாவது கவனம்.
இந்த கவனம் ஒரு இடத்துல நிறுத்தப்படணும். அதனால தான் இந்த லா ஆஃப் அசம்ஷன் பற்றி ஒரு வீடியோ போடும்போது அந்த விஷயத்தில் நாம் அதை ரொம்ப தெளிவாக பேசியிருப்போம். அதே தான் இங்கேயும் முக்கியத்துவம் பெறுது. நமக்கு இன்னைக்கு இருக்கிற சூழல் எதுவாக இருந்தாலும் அது இன்னையோட முடிஞ்சு போச்சு. அதாவது ஒரு படைப்பு நிகழ்ந்தாச்சு. நாம் பழைய நம்மளுடைய கடந்த கால எண்ணங்களாலும் உணர்வுகளாலும் உருவான சூழ்நிலைகள் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நிற்கிது. இது முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒரு ஓப்பன் பேப்பர், பிளாங்க் பேப்பர், அதில் எதுவுமே எழுதப்படலை, எதுவுமே எழுதப்படலை. நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச எதை வேணும்னாலும் எழுதலாம். நடக்குதோ நடக்கலையோ அது பிளாங்காக இருக்குங்கிறது உண்மை. நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்குங்கிறத நம்ம மனசு, ஏன்னா காலையில் அதே மாதிரி ரொட்டீன் லைஃப்னு ஒன்று இருக்குது, அந்த ரொட்டீன் லைஃப் தான் நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆணித்தனமான நம்பிக்கை. அதனால் அதை நம்ம ரொம்ப பெருசாக சந்தேகப்படுறதில்ல. பெரும்பாலும் நம்ம அதை தான் செய்வோம். ஏன்னா அதுதான் தேவைப்படுறதும் கூட, அது தப்பு இல்லை. ஆனால் அதில் புதுசாக ஏதாவது எழுதலாம் இல்லையா? புது விஷயங்கள் ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம், புது செய்திகளை எதிர்பார்க்கலாம். நாம் ஆசைப்படக்கூடிய அந்த வாழ்க்கை, அதுக்கு தேவையான ஏதோ ஒரு சின்ன நிகழ்வு நாளைக்கு நடக்கலான்னு நாம் யோசிக்கலாம். ஏதோ ஒரு சின்ன மேஜிக், அந்த பிரபஞ்சத்தை உணர்றதுக்கான ஏதோ ஒரு வாய்ப்பு, ஒரு நிகழ்வு. அந்த 5-10% ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று புதுசாக நாம் எதிர்பார்க்க தொடங்கணும். புது வாழ்க்கை வேணும்னா புது சிந்தனைகள் வேணும் தானே. கடந்த காலத்தில் எப்படி சிந்திச்சோமோ அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு அப்படின்னா நம்ம சிந்தனைகள் கண்டிப்பாக மாற்றப்பட்டாக வேண்டும், நமக்கு தேவையில்லாத பட்சத்தில். அப்போ நமக்கு என்ன வேணுமோ, ரொட்டீன் லைஃப் இருக்கட்டும், அது போகட்டும். ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு 10% நமக்கு புது வாய்ப்புகளை பற்றி, புதுமையான பண வரவுகளை பற்றி, புது உறவுகளை பற்றி, இல்லை உறவுகள்கிட்ட இருக்கிற புதுமையான மாற்றங்களை பற்றி நாம் சந்தோஷமாக சிந்திக்கலாம் தானே. புதுசை மனசார வரவேற்கலாம். இதை நாம் செய்யும்போது நம்மளுடைய மனசு ஒரு உற்சாகத்துக்கு வரும். ஏன்னா புது விஷயங்கள் எதிர்பார்க்கும்போது ஒரு சின்ன உற்சாகம் தானாக வரும். இதன் மூலமாக நாம் ஒரு புது முன்னேற்றத்தை உருவாக்குறோம். நல்லா இருக்கும்ல இது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு 2-3 விஷயம் புதுமையாக நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கு, நம்மளுடைய செல்வ செழிப்புக்கு, நம்மளுடைய பிரமாதமான உறவுகளுக்கு ஏதோ ஒரு ஸ்டெப் நடந்தா ஒரு படி எவ்வளவு நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொரு படியாக நம்ம போய்கிட்டே இருந்தாலே நாம் நினச்சதை நம்ம நிச்சயம் அடைய முடியும். ரொம்ப சுலபமானது. இதை எப்படி செய்யலாம்? அதுக்கு ஒரு சின்ன வழிமுறையை நாம் இப்போ பார்க்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ப்ராசஸ் தான்.
உங்களுக்கு தகுந்த ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. இரவு நேரமாகவும் இருக்கலாம், இல்லை காலையில் முதல் வேலையாகவும் இருக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் அந்த பயிற்சியை செய்யணும். இதை நீங்கள் செய்யும்போது உண்மையிலேயே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புது விஷயத்தை எதிர்பார்க்க ஆரம்பிப்பீங்க. என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் 3 விஷயம். என்னுடைய பரிந்துரை 3 விஷயத்தை மட்டும் புதுசாக எதிர்பாருங்க. அது உங்கள் பண வரவுக்காக இருக்கலாம், உறவு சார்ந்த விஷயம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் ஏதோ ஒரு புது நிகழ்வு. அது சின்னதாக கூட இருக்கட்டும். ஏன்னா சின்ன சின்னதாக சேர்ந்து தானே பெரிய மாற்றங்கள். ஏன்னா சின்ன விஷயங்களை எதிர்பார்க்கறது சுலபம், அதை நம்புறது சுலபம். அது நடக்கும்போது நம்ம நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். அடுத்த நாள் நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எதிர்பார்க்கும்போது அது மேலும் சிறப்படையும். ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கை இப்படி சிறப்படைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்போது முதல்ல 3 விஷயத்தை தேர்ந்தெடுங்க. அந்த 3 விஷயத்தை மனசார எழுதுங்க. எனக்கு நாளைக்கு இல்லை இன்னைக்கு, பகலில் காலையில் எழுதுறீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு புது 3 விஷயம்னு எழுதுங்க. நைட்டு எழுதுறீங்கன்னா நாளைக்கு 3 விஷயம் அப்படின்னு எழுதுங்க. எனக்கு நாளைக்கு இந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நான் நாளைக்கு எதிர்பார்த்த பணம் இவ்வளவு தொகை வந்தால் நல்லாயிருக்கும். நாளைக்கு நான் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக ஒவ்வொரு வேலையும் உற்சாகமாக செஞ்சால் எனக்கு நல்லாயிருக்கும். இப்படி 3 விஷயங்களை தேர்ந்தெடுத்து இதை நான் சொன்ன மாதிரி எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு நிமிஷம் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அது நடந்தால் எப்படி இருக்கும்னு சும்மா கண்ணை மூடி ஒரு கற்பனையை ஓட விடுங்க. ரொம்ப சிம்பிளாக. அது ஏதோ உணர்ச்சியெல்லாம் வரணும் அப்படி இப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. சும்மா ரிலாக்ஸாக ஒரு சின்ன சிந்தனை, அதில் சில காட்சிகள், அவ்வளவுதான். ரிலாக்ஸாக பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க போயிடுங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு ரொம்ப சுலபம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சாதான் நீங்கள் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த கம்ஃபர்ட் ஜோனை இந்த பயிற்சி ரொம்ப சுலபமாக உடைச்சிரும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டு இருப்பீங்க. உங்கள் ஆசைகள் ஒன்றொன்னா, அதுவும் சின்ன சின்னதாக நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ட்ரீம் பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். எதையுமே பெருசாக ஆசைப்படணும், அப்போ தான் பெரிய விஷயங்கள் நடக்கும். ஆனால் அந்த பெரிய விஷயங்களை கூட சின்ன சின்ன விஷயங்களாக பிரித்து படிப்படியாக முன்னேறலாம், தவறில்லை. அது சுலபமானதும் கூட, ரொம்ப நம்பிக்கையாக முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பும் கூட. அதனால் இந்த பயிற்சியை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் செய்யணும். இல்லைன்னா நம்ம கடந்த கால வாழ்க்கைக்குள்ளேயே சிக்கி போவோம். அதே சிந்தனைகள், அதே சுழல், அந்த சுழல் மறுபடி மறுபடியும் அதே சூழ்நிலையை உருவாக்கும். காலம் பூரா அதிலேயே சிக்கிப்போம்.
வேறு ஏதாவது சூழலோ வாய்ப்போ வந்து இந்த சுழலை உடைக்கிற வரைக்கும் நாம் ஏன் காத்திருக்கணும்? அதை நம்மளாலேயே சுலபமாக செய்ய முடியுங்கிற பட்சத்தில் உண்மையிலேயே வெளியிலிருந்து வாய்ப்புகளுக்காக நாம் ஏன் காத்திருக்கணும்? நாம் வாய்ப்புகளை உருவாக்குறவங்க, வாய்ப்புகளை உருவாக்குறவங்க. இன்றைக்கே நாம் தொடங்கலாம். ஒவ்வொரு நாளும் முன்னேறிக்கிட்டே இருக்கலாம். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. மனமார்ந்த நன்றிகள் கோடி.